மே மாதம் பதினொன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். திருப்பாடல் எண்பத்தி ஆறு பனிரெண்டு. வல்லவரே, நல்லவரே, உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அதிகாலையிலே இயேசுவே, நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய உயிர் மூச்சை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு செய்ததற்காக ஒரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவிலே இயேசுவே, நீர் எங்களுக்கு நல்லதொரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அன்பிற்காகவும் இரக்கத்திற்காகவும் கருணைக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உடைய திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களுடைய ஆன்ம காரியங்களில் தகப்பனே அவரே நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாப்பதற்காக, வழி நடத்துவதற்காக, உம்முடைய ஆண்டவரை அரவணைப்பை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எத்தனையோ மக்கள் இயேசுவே போரினாலும் தகப்பனே ஒரே பல ஆண்டவரே நிலநடுக்கத்தினாலும் இயற்கை சீற்றங்களினாலும் ஆண்டவரே ஆண்டவரே உயிரை மாய்த்து விட்டார்கள் தகப்பனே. ஆனால் நீர் எங்களுக்கு ஆண்டவரை இரக்கம் காட்டி அப்பா உம்முடைய அன்பை நாங்கள் சுவைப்பதற்காக தகப்பனே, அப்பா உம்மோடு பேசுவதற்காக ஆண்டவரே, உம்மோடு அமர்வதற்காக ஆண்டவரே, உம்மையே ஆண்டவரே நாங்கள் போற்றி துதித்து மகிமைப்படுத்துவதற்காக நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களுக்கு எத்தனை இன்னல்கள், துன்பங்கள், சோதனைகள் வந்தாலும் தகப்பனே அது ஆண்டவரே அதை தாங்குவதற்கான ஆண்டவரே மனதை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா உம்மை உம்மை போல தகப்பனே நாங்கள் மற்றவர்களை ஆண்டவரே அப்பா அரவணைக்கவும் அன்பு செய்யவும் நேசிக்கவும் தகப்பனே எங்களுக்கு கற்றுத்தாரும் தகப்பனே. ஆண்டவரே எங்களை ஆண்டவரே எத்தனையோ மக்கள் ஆண்டவரே புறம் புறம் கூறினாலும் அப்பா எங்களை ஆண்டவரே அவதூறு சொன்னாலும் தகப்பனே அப்பா எங்களுக்கு ஆண்டவரே பொறுமையை தாரும் தகப்பனே. அப்பா உம்மை ஆண்டவரே ஆண்டவரே உம்மை ஆண்டவரே ஆண்டவரே நீர் சிலுவையில் எங்களுக்காக பாடுபட்டீரே தகப்பனே. அப்பா ஆண்டவரே நாங்கள் செய்த ஆண்டவரே ஒவ்வொரு ஆண்டவரே ஆண்டவரே பாவத்திற்காகவும் தகப்பனே நீர் கழுவாயாக மாறினீரே இயேசுவே. அப்பா அப்பேற்பட்ட துன்பங்களை நீர் எங்களுக்காக தாங்கி கொண்டிரே தகப்பனே. அப்பா எங்களை மற்றவர்கள் ஆண்டவரை தூசிக்கும் போதும் ஆண்டவரே அதை இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மையை தாரும் தகப்பனே. அப்பா எங்களிடத்தில் இருக்கின்ற குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்து தகப்பனே அப்பா இரு கரம் விரித்து ஆண்டவரே நீர் எங்களை அணைக்கின்றீரே அப்பா. அப்பா தகப்பனே நீரே எங்களை மார்போடு சேர்த்து அணைத்து எங்களை ஆண்டவரே எங்களை முத்தமிட்டு அப்பா நீர் என் பிள்ளை என்று ஆண்டவரே எங்களை ஒவ்வொரு நாளும் ஏற்றுக்கொள்கின்றரே அப்பா. அதே போல இயேசுவே நாங்களும் மற்றவர்களை மன்னிக்கக்கூடிய அப்பா அந்த மனப்பான்மையை தாரும் தகப்பனே. அப்பா உம்மிடத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக இயேசுவே உமது தூயாவின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா இன்றைய நாளில் இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள், ஆண்டவரே எல்லா மக்களையும் நீரை ஆசீர்வதித்தும் தகப்பனே. ஆண்டவரே நீர் அவளுக்காக வைத்திருக்கின்ற ஆண்டவரே எல்லா திட்டங்களையும் ஆண்டவரே சரியாக ஆண்டவரே ஆண்டவரே உம்முடைய திட்டத்தை அவர்கள் புரிந்து கொண்டு உம்மோடு இணைந்து செயல்படுவதற்கு நீர் உதவி செய்வீராக. தகப்பனே, குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் நீர் ஆசீர்வதித்து தகப்பனே அவரே அந்த குடும்பத்திற்கு நல்லதொரு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக. அப்பா தகப்பனே, திருமணத்திற்காக ஆண்டவரே காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதித்து தகப்பனே அவர்களுக்கு ஆண்டவரே தகுந்த துணையை நீர் கொடுப்பீராக. அவரை திருச்சபைக்கு ஒரு எடுத்துக்காட்டு பிள்ளைகளாக ஆண்டவரே வாழும்படியாக செய்தருளும் அப்பா. தகப்பனே, சிறு பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. ஆண்டவரே உம்முடைய உம்மை போலவே தகப்பனே சிறு வயதிலிருந்தே பெற்றோருக்கும் பெரியோருக்கும் ஒரே மதிப்பு கொடுக்கின்ற பிள்ளைகளாக, கடவுளுக்கு பகன் பயந்த பிள்ளைகளாக, அவரே ஞானத்தில் சிறந்து வளர்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் தகப்பனே. அவரே நீர் ஒருவரே பெரியவர், அவரே உமக்கு ஆண்டவரே அவரே உம்மை போல தகப்பனே அவரே எங்களை நேசிப்பதற்கும் எங்களை அரவணைப்பதற்கும் அவரே எங்களை ஏற்றுக்கொள்வதற்கும் தகப்பனே இந்த உலகத்தில் யாரும் இல்லை தகப்பனே. அதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே உணர்ந்தபடி அப்பா உமக்காக ஆண்டவரே நாங்கள் வாழ்கின்ற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும் இயேசுவே. அவரே ஒவ்வொரு நாளும் புற்றுநோயினாலும் ஆண்டவரே பல நோய்களால் தகப்பனே ஆண்டவரே வேதனைக்குள்ளாகி தகப்பனே இந்த வாழ்க்கை எனக்கு போதும் என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் விரக்தியோடும் ஆண்டவரே மன கஷ்டத்தோடும் ஆண்டவரே ஆண்டவரே எனக்கு இந்த வாழ்க்கை போதும் என்று தகப்பனே ஆண்டவரே ஆண்டவரே சூசைட் ஆண்டவரே ஆண்டவரே அந்த எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லா மக்களையும் தகப்பனே நீர் ஆண்டவரே ஆசீர்வதித்து ஆண்டவரே ஒரே சாத்தானின் ஆண்டவரே பிடியிலிருந்து அசைக்கி கொண்டிருக்கின்ற எல்லா மக்களையும் நீர் விடுவிப்பீராக அப்பா. நீர் ஒருவரை நிரந்தரம் என்பதை அப்பா அவர்கள் உணரும்படியாக செய்தருளும் அப்பா. உம்முடைய வேதத்தை அவர்கள் படித்து தகப்பனே அதன் மூலமாக தகப்பனே நீர் அவர்களோடு பேசும்படியாக இயேசுவே தருணத்திலே ஆண்டவரே உம்முடைய கெஞ்சி கேட்கின்றோம் அப்பா. அப்பா நீர் எங்களுக்கு ஆண்டவரே செய்கின்ற எல்லா நன்மைகளுக்காகவும் தகப்பனே நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நீர் ஒருவரே பெரியவர் தகப்பனே, நீர் ஒருவரே உன்னதர், நீர் ஒருவரே மகிமைக்குரியவர் இயேசுவே. அப்பா இந்த உலகத்தில் தகவனை பதவி பட்டம் புகழ் எல்லாம் அழிந்து விடும் இயேசுவே. உம்முடைய வார்த்தை ஒருபோதும் அழியாது என்று சொல்லியிருக்கின்றேன் அப்பா. அந்த வேதத்தை தகப்பனே நாங்கள் ஆண்டவரே எங்கள் மனதில் ஆண்டவரே எங்கள் இருதயங்களில் எழுதும்படியாக இயேசுவே ஆண்டவரே இந்த தருணத்திலே இயேசுவே உம்மை நாங்கள் கேட்கின்றோம் தகப்பனே. அப்படியாக தகப்பனே எங்களை பொறுப்படுத்தி வழி நடத்துங்க இயேசுவே. நீங்களே ஆண்டவரே எங்களுக்கு பாதையை காமிப்பீராக. ஒவ்வொரு நாளும் இயேசுவே கடவுளோடு இணைந்து ஜெபிப்பதற்கும் அப்பா கடவுளோடு இணைந்திருப்பதற்கும் ஆண்டவரே எங்களுக்கு ஆற்றலையும் அறிவையும் உடலுள்ள பலத்தையும் ஆன்ம பலத்தையும் தருவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்தி வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, அமேன், அமேன், அமேன்.